கரூர் லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் அமைந்துள்ள அமராவதி பாலத்தில் புறா பந்தய போட்டி நடைபெற்றது. கரூர் லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் அமைந்துள்ள அமராவதி பாலத்தில் கரூர் திருவை ஸ்ரீ பகவதி அம்மன் புறா பந்தய குழு சார்பில் முதலாம் ஆண்டு புறா போட்டி பந்தயம் நடைபெற்றது. இப்போட்டி சாதா புறா, கர்ணப்புறா ஆகிய இரண்டு பிரிவுகளில் நடைபெறுகிறது. கர்ணப்புறா போட்டி இன்று தொடங்கியது. இதில் பத்துக்கும் மேற்பட்ட புறாக்களின் உரிமையாளர்கள் கலந்து கொண்டு புறாக்களை பறக்கவிட்டனர். இப்போட்டியை குழுவின் மூத்த உறுப்பினர்கள் தொடங்கி வைத்தனர். இந்த போட்டி மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இந்த கர்ணப்புறாவில் ஜாக், சப்ஜா, தூமா மூன்று வகை பிரிவுகளில் இந்த கர்ணப்புறா போட்டியில் கலந்து கொள்கிறது. இந்த கர்ணப்புறா வெள்ளை நிற கண்களாக இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நான்கு மணி நேரம் வானில் பறக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஒரு கரணம் அடிப்பதை காட்ட வேண்டும். மூன்று நாட்களில் எந்த புறா வெகுநேரம் வானில் பறக்கிறதோ அந்த புறா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். வெற்றி பெறும் முதல் மூன்று புறாக்களுக்கு ரொக்க பரிசு புறாக்களுக்கு வழங்கப்பட உள்ளன. சாதா புறா போட்டி வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுகிறது.
ஆ சரியா இருக்குண்ணா. இன்று கர்ணப்புறா பந்தயம் முதல் நாள் துவக்கம். இந்த கர்ணப்புறா பந்தயத்தில் இன்று இன்னைக்கு கலந்து கொண்ட புறாக்கள் மொத்தம் ஒன்பது கூண்டுகள். இந்த ஒன்பது கூண்டுகள் புறாவும் இன்று அடித்து பறக்க வேண்டும். அடித்து பறக்கும் புறாக்கள் பதினோரு மணியை தாண்ட வேண்டும். ஆரம்பிக்கும் நேரம் ஏழு மணி. ஏழு மணியிலிருந்து பதினோரு மணியை தாண்டி பறக்க வேண்டும். பறந்த புறாக்கள் ஒரு தடவையாவது அடி பார்க்க வேண்டும். அந்த புறா இன்று பாஸ் செய்து நாளை இரண்டாவது நாளுக்கு பறக்க வரும். பாஸ் செய்த புறாக்கள் மட்டும் இரண்டாவது நாளுக்கு பறக்க வரும். இரண்டாவது நாளும் பதினோரு மணியை தாண்டி அடி பார்க்க வேண்டும். அந்த புறாக்கள் பாஸ் செய்த புறாக்கள் மூன்றாவது நாள் வரும். இந்த மூன்று நாட்கள் பறந்து அடி காட்டி பறந்த புறாக்கள் மட்டும் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என்று பிரிக்கப்படும். நன்றி.
பரிசு தொகை எவ்வளோ?
பரிசு தொகை முதல் பரிசு ஒன்பதாயிரத்தி ஒன்றுனா, இரண்டாம் பரிசு ஆறாயிரத்தி ஒன்று, மூன்றாம் பரிசு மூவாயிரத்தி ஒன்று.
அண்ணா, இந்த அடி பறக்கிறதுனா என்னங்கண்ணா?
கர்ணம் அடிக்கும்னா இந்த புறாக்கள் மட்டும் கர்ணம் அடிக்கும். இன்று அந்த கர்ணம் அடிக்கும் புறாக்களின் பந்தயம் இன்று துவக்கம்.
இல்லை, என்னென்ன புறாக்கள் பங்கேற்றிருக்கு?
இது வந்து கரூரை பொறுத்த அளவு இரண்டு புறா மூன்று புறா கலர்கள் வரும். ஜாக்கு, சப்ஜா, தூமா. வெள்ளப்புறா கலந்த புறாக்கள் கரூரில்.